அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான குரோதி வருடம் தை மாதம் 14ஆம் தேதி, அதாவது 27/1/2025 ஆண்டு ஜனவரி மாதம் திங்கட்கிழமை. இந்த நன்னாளை பொறுத்த வரைக்கும் நமக்கு எந்த தெய்வத்துடைய அனுகிரகம் தேவை, நம்ம எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணும், அவரை நம்ம எப்படி வழிபாடு செய்யணும் அப்படின்றத தெளிவா பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம இந்த நாளை பொறுத்த வரைக்கும் பிரதோஷம் இருக்கிறதுனால மற்றும் மாத சிவராத்திரியும் வர்றதுனால சிவபெருமானுடைய வழிபாட்டையும் நந்தி தேவருடைய வழிபாட்டையும் ஒரு சேர செய்யறவங்களுக்கு கோடி புண்ணியங்கள் வந்து சேரும். பாவங்கள் எல்லாமே உங்களை விட்டு விலகி போகும். நம்ம யோசிக்கிறோம் இல்லையா, நம்ம பேசுறோம் இல்லையா, எத்தனை நாட்கள் உட்கார்ந்து அழுந்திருப்போம், என்ன பாவம் பண்ணோம் தெரியல கடவுளே, எனக்கு மட்டும் ஏன் இப்படி ஒரு வாழ்க்கையெல்லாம் அழுந்திருப்போம் இல்லையா. அப்படி ஒரு நீங்காத துன்பத்திலையும் துயரத்திலையும் வாழக்கூடிய உங்களுக்கு இந்த நாள்ல சிவபெருமானுடைய வழிபாடு, நந்தி தேவருடைய வழிபாடு ஈடு இணையில்லாத ஒரு வெளிச்சத்தை ஏற்படுத்துங்கிறத உணர்ந்துக்கோங்க. இந்த வீடியோ பதிவை பார்க்கக்கூடிய இந்த தருணத்துல ஓம் சிவபெருமானை போற்றி போற்றி இருடைய நாமத்தை 27 முறையும், ஓம் நந்தி தேவரே போற்றி போற்றி இருடைய நாமத்தை 27 முறையும் சொல்லி இந்த நாளை தொடங்கி பாருங்க. இந்த நாள் எந்த அளவுக்கு உங்களுக்கு மாற்றத்தை கொடுக்குங்கிறத நீங்க உணர முடியும். மேலும் இந்த நாள் முழுக்க எப்பெல்லாம் உங்களால முடியுதோ அப்பெல்லாம் ஓம் நமக் சிவாய அப்படின்னு சொல்லிட்டு சிவபெருமானுடைய அந்த மந்திர சொல்ல சொல்லுங்க, சொல்லிக்கிட்டே இருங்க. உங்களுக்கு எதிரிகள் இருந்தாலும் அடங்கி போவாங்க. பயம், பதட்டம் எல்லாமே விலகும். உங்களுக்கே தெரியாத அளவுக்கு உங்களுக்குள்ள ஒரு மாற்றம் இருக்கும், தைரியம் கூடும், தன்னம்பிக்கை அதிகரிக்கும், மனசுக்கு தெம்பு வர்றதுனால சமாளிக்க முடியாத பிரச்சனை கூட ஈஸியா சமாளிச்சிருவீங்க. இருண்டு போன வாழ்க்கைக்கு வெளிச்சமான பாதைக்கான கதவு திறக்கும். சிவன் சொத்து குலநாசம். சிவபெருமான் வழிபாடு செய்தாலே நீங்க வந்து அவருடைய சொத்தா மாறிடுறீங்க. உங்களை கஷ்டப்படுத்தக்கூடிய எந்த விஷயமும் நிற்காது, நிலைக்காது. உங்களை அழிக்கணும்னு நினைக்கிறாங்களா அவங்க அழிஞ்சு போவாங்க. உங்களை கெடுக்கணும்னு நினைக்கிறாங்களா அவங்க கெட்டு போவாங்க. இன்னைக்கு உங்களுக்கு இருக்கக்கூடிய சின்ன கஷ்டங்களோ இல்ல பெரிய கஷ்டமோ இருந்த இடம் தெரியாமல் அந்த சிவபெருமான் மாத்திடுவார். ஆனா உங்களுக்கு அந்த கஷ்டத்தையும் அந்த துயரத்தையும் கொடுத்தவங்களுக்கு எப்படி பார்த்தாலும் சரி மீண்டு வர முடியாத கஷ்டத்துல போய் தள்ளிடுவார். புரியுதுங்களா? யாராவது உங்களுக்கு ஏதாவது கஷ்டத்தை கொடுக்குறாங்களா, துன்பத்தை கொடுக்குறாங்களா, நேரா சிவபெருமான்கிட்ட போயிட்டு வழிபாடு பண்ணுங்க. அவங்கள சொல்லி நீங்க வழிபாடு செய்யக்கூடாது, அதை அவர் பார்த்துப்பார். உங்களுடைய வழிபாடு எப்படி இருக்கணும்? சிவபெருமானே, உனக்கு தெரியாத ஒண்ணும் இல்லை, எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் எந்த ஒரு தப்பு தண்டா பண்ணது இல்லை, ஆனா எனக்கு ஏதோ கஷ்டம் மேல கஷ்டம் வந்துகிட்டே இருக்கு, என்ன அந்த கஷ்டத்துல இருந்து விடுவிச்சு கொடுங்க அப்படின்னு மட்டும் வேண்டுங்க. மத்ததை அவங்க பார்த்துப்பாங்க, நல்லதே நடக்கும். மேலும் இந்த நாளை பொறுத்தவரையும் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாளா இருக்க போகுதுன்னா, ஒரு வரியில சொல்றேன், ஒரு வார்த்தையில சொல்லணும்னா இன்பம் நிறைந்த நாளா இருக்க போகுது. அதாவது உங்களுடைய சந்தோஷத்துக்கு ஒரு குறையும் இருக்காது.
இப்ப விரிவா பார்க்கலாமா? வரவு மேம்பட்டு நிக்குது. மொத விஷயம் பணவரவு, தனம் தானியம் விருத்தி ஆகக்கூடிய நாளா இருக்கு. உடைய சிந்தனைகள் மேம்பாடு அடையும். கூட பிறந்தவங்க உங்களுக்கு ஆதரவா இருப்பாங்க. உயர் பொறுப்புகள்ல இருக்கிறவங்க உங்களுக்கு ஒத்துழைப்பா இருப்பாங்க. எதிர்பாராத சில உதவிகள் உங்களை தேடி வரும். வியாபார பணிகள்ல இருக்கிறவங்களுக்கு, அதாவது சொந்தமா தொழில் செய்யக்கூடிய சிம்ம ராசி இருந்தா ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி, உங்களுடைய பணிகள்ல லாபம் கிடைக்கும். கூட இருக்கிறவங்களை பத்தின புரிதல் கிடைக்கும். மனசளவுல பக்குவமும் புரிதலும் அதிகமா கிடைக்குதுங்க. மேலும் இதனால மனசளவுல இனம் தெரியாத குழப்பங்கள் எல்லாமே இப்ப விலகுதுங்க. எதிர்பாராத செலவுகளால கஷ்டப்பட்டுட்டு இருந்த உங்களுக்கு செலவுகள் கட்டுக்குள்ள வருது. பணம் அப்படிங்கிறது பல வழிகள்ல உங்களுக்கு வந்து சேரும். மேலும் உறவுக்காரர்கள் வழியில ஓரளவுக்கு அனுகூலம் ஏற்படுங்க. அவர்களால சில பேருக்கு பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்கிறதுனால உறவுக்காரங்களை நம்பிடாதீங்க. அவங்க வந்தாலும் சரி வராட்டியும் சரி, அவங்க பேசினாலும் சரி பேசாட்டியும் சரி, நீங்க அவங்க என்ன பண்றாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய செயல்பாடுகளை மாத்திக்கோங்க. பேசுனா பேசுங்க, பேசாட்டி அமைதியா இருந்துக்கோங்க. அப்படி அதே மாதிரி எந்த ஒரு விஷயத்தை செய்தாலும் சரி கவனமா இருக்கணும். மாலை நேரத்துல உறவுக்காரர்கள் மற்றும் நண்பருடைய வருகையினால வீட்டுல மகிழ்ச்சி உண்டாகும். ஏமா இப்பதான் வந்துட்டு சொந்தக்காரங்களால பிரச்சனைன்னு சொன்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நமக்கு பிடித்த உறவுக்காரங்கள் இருக்காங்க இல்லையா, அவருடைய வருகை உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். இது சொந்தமா தொழில் செய்யறவங்க வியாபாரத்துல விற்பனையில லாபம் அப்படிங்கிறது எப்பவும் போலவே நீங்க எதிர்பார்த்தபடியே கிடைக்கும். மேலும் எந்த காரியத்தை எடுத்தாலும் இன்னைக்கு சிம்ம ராசிக்காரங்க ஆண்களா இருந்தாலும் சரி பெண்களா இருந்தாலும் சரி, சின்னவங்களோ பெரியவங்களோ வெற்றி அடைவீங்க. தொழிற்சாலைக்கு வேலைக்கு போறவங்களுக்கு உற்பத்தி பெருகும். இது சொந்தமா தொழில் செய்யறவங்களுக்கு வியாபாரம் விருத்தியாகும். இது உத்தியோக பணிகள் இருக்கு, பதவி உயர்வு கிடைக்கும், மகிழ்ச்சி அடைவீங்க. மேலும் வங்கி லோன்ல எதிர்பார்த்தபடியே இப்ப பெறுவீங்க. புதுசா இடம் வாங்குவீங்க. தனம் தானியம் விருத்தி ஆகுவதனால வாகனங்களை மாத்திருவீங்க. சொத்து சேர்க்கை உண்டாகுது, பொன் பொருள் சேருது. பெண்களுக்கெல்லாம் குறிப்பா ஆடை ஆபரண சேர்க்கைக்கு வாய்ப்புகள் அதிகங்க. ஆனா நீ எப்பவும் சொல்றது சிம்ம ராசிக்கு என்னன்னா, மத்தவங்களை நம்பி எந்த ஒரு வேலையும் ஒப்படைக்கவே கூடாது. அதே மாதிரி மத்தவங்களை நம்பி எந்த ஒரு முடிவும் எடுக்கக்கூடாது. அடுத்த உறவுக்காரங்களை உண்மையானவங்க யாரு அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிருவீங்க. பொய்யான உறவுகளை ஒதுக்கி வச்சிருவீங்க. அதே மாதிரி குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் திருப்திகரமா இருக்கும். குடும்பத்துல இருந்த குழப்பங்கள் விலகுவதனால குடும்பத்துல ஒற்றுமை மேம்படுங்க. குடும்பத்துல இருக்கிறவங்களுடைய ஆதரவு பெருகுதுங்க. அது மாதிரி நீண்ட நாட்களாக கடவுள்கிட்ட நீங்க வைத்த பிரார்த்தனைகளை இன்னைக்கு நிறைவேற்றுவதற்கான வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி சொந்தமா தொழில் செய்றவங்க சின்ன பெட்டி கடை வச்சிருந்தாலும் சரிங்க, உங்க தொழிலை விரிவு பண்ணுவீங்க, கடையை விரிவுபடுத்துவீங்க. அதே உத்தியோக பணிகள் இருக்கிறவங்களுக்கு மேல் அதிகாரியுடைய ஆதரவு கிடைக்கும். சக ஊழியர்கள் உங்களை மதிப்பாங்க. புதுமையை படைப்பீங்க. மத்தவங்க கஷ்டம்னு நினைக்கக்கூடிய வேலையை கூட சர்வசாதாரணமா செஞ்சு முடிச்சிருவீங்க. ஸ்மார்ட் ஒர்க் பண்றதுனால எல்லார்கிட்டையும் இன்னைக்கு உங்களுக்கு பாராட்டுகள் உண்டு. அடுத்த குடும்பத்தை ஆளும் பெண்மணிகளுக்கு சிறப்பான நாள், எந்த ஒரு குறையும் இல்லை.
மனசுக்கு நிறைவை தரக்கூடிய நாளா இந்த நாள் இருக்கும். இது உத்தியோக பணிகள்ல இருக்கக்கூடிய பெண்களுக்கு, அரசாங்கத்துறையோ தனியார் துறையோ, உங்களுக்கு பணியிட சூழல் சாதகமா தான் இருக்கு. சக ஊழியர்கிட்டையும் உங்களுக்கு ஆதரவு இருக்குதுங்க. மேல் அதிகாரிங்க சொன்ன வேலையை நீங்க கரெக்டா செஞ்சு முடிச்சிருவீங்க. இதனால மேல் அதிகாரிங்க கிட்ட உங்களுக்கு பாராட்டுகள் உண்டு. மேலும் சொந்தமா தொழில் செய்யக்கூடிய பெண்மணிகளுக்கு தொழில்ல வளர்ச்சி இருக்கு. லாபம் அப்படிங்கிறது எதிர்பார்த்தபடியே இருக்கும். மேலும் தொழில்ல இருந்த பண தட்டுப்பாடுகளும் இன்னைக்கு வந்து நீங்குதுங்க. இதுவே அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய அரசியல் பலம் கூடுதுங்க. தொண்டர்கள் மத்தியில உங்களுடைய மதிப்பு மரியாதை கூடுதுங்க. மேலிடத்துல உங்களுடைய வெயிட்டை வந்து நீங்க நிரூபிச்சிருவீங்க. மேலிடத்துலயும் உங்களுடைய மதிப்பு மரியாதை உயருதுங்க. இதே விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் விவசாய பணிகள்ல லாபம் கிடைக்கும். கால்நடை வளர்ப்புலையும் நல்ல லாபம் உண்டுங்க. சிறப்பா சொன்னாக்க எதிர்ப்புகள் விலகி உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே பூர்த்தியாகக்கூடிய சந்தோஷம் நிறைந்த நாளா இந்த நாள் சிம்மத்திற்கு அமைஞ்சிருக்கு. மேலும் சொன்னாக்கா இந்த நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய அதிர்ஷ்டமான திசை தென் மேற்கு திசை, அதிர்ஷ்டமான எண் 7, அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் பச்சை நிறங்க. இந்த நாள்ல இந்த நிறத்தை அதிகமா பயன்படுத்துங்க, அதிர்ஷ்டத்தை ஈர்த்து கொடுக்கும். அடுத்த நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம், பூரம், உத்திரம் 1ஆம் பாதம். மகம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நாள் உங்களுக்கு ஆதரவை அதிகமாக பெறக்கூடிய நாளா இருக்கு. வெளியூர் பயணங்கள்ல போது மட்டும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. ஏன்னா உங்க உடைமைகள் வந்துட்டு நீங்க தவற விடுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. மேலும் சூரிய பகவானால உங்களுடைய நம்பிக்கை அதிகமாகுது, உடல்நிலை சீராகுது, எதிர்ப்புகள் விலகுது. அடுத்ததா பூரம் நட்சத்திரம். உறவுக்காரங்கிட்ட உங்களுக்கு இருந்த கருத்து வேறுபாடுகள் விலகுது. தொழில்ல உங்களுக்கு முயற்சிக்கு ஏற்ற பலன் கிடைக்கும். பணவரவு தாராளமா இருக்குதுங்க. மேலும் சொன்னாக்க மகான்களுடைய அதிர்ஷ்டகரமான தரிசனங்கள் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பும் ஏற்படுங்க. ஒரு வரியில சொன்னாக்க உங்களுக்கான உதவிகள் உங்களை தேடி வரும். அடுத்த உத்திர நட்சத்திரம் 1ஆம் பாதம். நல்லவங்க கெட்டவங்க யாரு அப்படிங்கிற புரிதல் அதிகமா கிடைக்கும். மத்தவங்க கிட்ட பேசும்போது மட்டும் பொறுமையை கடைபிடிங்க. நிறைய விஷயங்களுக்கான புரிதல் கிடைக்கும். மேலும் பூர்வீக சொத்துக்கள்ல இருந்த பிரச்சனைகளை எல்லாத்தையுமே பேசியே தீர்த்து வச்சிருவீங்க. பிள்ளைகளுடைய நலன்ல அக்கறை கூடுதுங்க. சோ 100க்கு 100% இந்த நாள் நம்முடைய சிம்ம ராசிக்கு வெற்றியை தரக்கூடிய நாள், சந்தோஷத்திற்கு குறைவில்லாத நாளுங்க. மேலும் சிறப்பாக இருக்க இந்த நாள்ல அதிகாலையில இருந்து குளிச்சு முடிச்சு வீட்டுல உள்ள தெய்வங்களுக்கு பூஜைகள் செய்து கட்டாயம் வீட்டுல தீப தூப ஆராதனை காட்டி வீட்டுல தீபம் ஏற்றி அந்த தீப ஒளியை பார்த்து ஓம் சிவபெருமானை போற்றி போற்றி அல்லது ஓம் நமக் சிவாய, ஓம் நந்தி தேவரே போற்றி போற்றி இந்த மந்திர சொற்களை 27 முறை சொல்லி முடிச்சுட்டு இந்த நாளை நீங்க தொடங்குறப்போ ஆண்களோ பெண்களோ பெரியவங்களோ சின்னவங்களோ நீங்க எதிர்பார்த்த எல்லா காரியங்களும் கைகூடி வரும். குறைவில்லாத நிறைவான சந்தோஷத்திற்கு இந்த நாள் உங்களுக்கு வழிவகுக்கும்.
கடவுளுடைய அனுகிரகம் பரிபூர்ணமா உங்களுக்கு கிடைச்சிருக்குங்க. வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கட்டும். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் பிடிச்சதுனாக்கா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. நம்ம சொல்லக்கூடிய அனைத்து தகவல்களும் பொது பலன்கள். உங்களுடைய தனிப்பட்ட ஜனன ஜாதகத்தை பொறுத்து சிறிதளவு மாற்றத்தை கொடுக்கும். அதாவது 100க்கு 75% நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் தாங்க நடக்கும். மீதி இருக்கக்கூடிய அந்த 25% அப்படிங்கிறது தான் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை பொறுத்து மாற்றத்தை கொடுக்கும். கடவுளினுடைய துணையை மட்டுமே நாடும் சிம்ம ராசிக்கு இந்த நாள் போலவே இனி வரக்கூடிய எல்லா நாளுமே சிறப்பான நாளாக அமைய வாழ்த்துக்கள். ஓம் நம சிவாய.